Let's cook, let's eat.
இப்போ வாங்க செட்டிநாடு இங்கிலீஷ் காய்கறி pirattal செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் எனக்கு அதுக்கு வந்து ஒரு கப் cauliflower எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப் Carrot, அதை வந்து க்யூப்ஸாக நறுக்கிக்கோங்க. ஒரு கப் உருளைக்கிழங்கு, அதையும் க்யூப்ஸாக நறுக்கிக்கோங்க. முக்கால் கப் பட்டாணி, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, அதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து தேவையான Ingredients: ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஏழுலேருந்து எட்டு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு முந்திரி பருப்பு, முக்கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம காய்கறிலாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கிறேன். அப்புறமா உருளைக்கிழங்கு, பட்டாணி, அப்புறமா cauliflower. இப்போ நம்ம வச்சுருக்க உப்பில் வந்து கொஞ்சம் உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் காய்கறியை. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க காய்கறி வந்து ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும், ஃபுல்லாக நல்லா வேகணுங்கிறது இல்லை. இப்போ நம்ம வந்து காய்கறி வேக வச்சுருக்கோம். அந்த கேப்பில் வந்து இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நான் வச்சுருக்க துருவன தேங்காயை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வரமிளகா அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா சீரகம், சோம்பு, முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் நான் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து தனியாக இருக்கட்டும். அப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியே வந்து நம்ம pirattal செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, இந்த தண்ணியே போதும். இப்போ காய்கறிலாம் இன்னொரு இதில் மாற்றியாச்சு. இப்போ அந்த பேனையை நான் கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நான் வச்சுருக்க இலையும் பட்டையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் நான் வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்து வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்டிருக்க தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கிடட்டும். நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு நம்ம மிச்சம் வச்சுருக்கோம் இல்லையா உப்பு, அந்த உப்பையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், இந்த மசாலா நல்லா வெந்துருச்சு. பச்சை வாசனைலாம் போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் இப்படி பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். அடுத்து நம்ம வேக வச்சுருக்க காய்கறி இருக்கு இல்லையா, அதை தண்ணியோடய நம்ம சேர்த்துடலாம். இதில் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு மூடி போட்டு குக் பண்ணலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ரெடி ஆகட்டும். இது நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். பாருங்கள், நம்ம போட்ட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செட்டிநாடோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. இது செட்டிநாடு சைட்லலாம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் இந்த ரெசிபி இல்லாமல் மெனுவே இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதோ ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு இங்கிலீஷ் காய்கறி pirattal ready.
Thank you for watching. Let's cook, let's eat. Bye bye.